நான் நினைச்சா உங்க பொண்ணு பாரதி நாளைக்கே உங்க வீட்டு வாசல்ல வந்து நிப்பா. நான் நினைச்சா சந்தோஷ் கிட்ட இருந்து பெர்மனண்டா பிரிச்சு அனுப்பிடுவேன்.
என்னங்க?
ஏதோ போனா போகுதேன்னு விட்டுட்டு இருக்கேன்.
என்னங்க
என்ன அப்படி பண்ண வச்சிடாதீங்க. வர்றேன்.
பாரதி?
ஐயோ, என்னமாச்சு அம்மா? என்னாச்சு? டாக்டர் இருங்க, டாக்டர் கூட்டிட்டு வரேன்.
என்னம்மா பண்ணுது? என்னாச்சு? ஆக்சிஜன் மாஸ்க் எடுத்துட்டு வா.
அம்மா என்னம்மா?
உங்க ஒய்ஃப்க்கு திடீர்னு வீசிங் வந்துருச்சு.
ஆ கோகிலா, கோகிலா.
ஏங்க இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்தீங்க? நீங்கள் தானே இவங்களோட அட்டெண்டர். ஒரு பேஷண்ட்டை எப்படி பார்த்துக்கணும்னு கூட தெரியாதா? போங்க போங்க, கொண்டாப்பா போங்க சார்.
சார் வாங்க சார். சார் வெளியே போய் நில்லுங்க சார்.
எடுத்து மாட்டுங்க.
எந்த தப்ப காரணம் காட்டி ராஜேஷ மிரட்டி போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு தன் கழுத்துல தாலி கிட்ட வச்சாலோ மாலதி, அந்த தப்ப ராஜேஷ் பண்ணவே இல்லை. அன்னைக்கு ராஜேஷ் போதையில் இருந்ததால அவ அதை அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு பொய்யா அவ பரப்பின வதந்தி அது.
நான் ராஜேஷை விரும்புறது தெரிஞ்சிருந்தும் என்னை பத்தி கவலையே படாம சம்பந்தமே வேண்டான்னு சொன்னீங்க. ஆனா உங்க உதவியே இல்லாம ராஜேஷை கல்யாணம் பண்ணல, அதான் மாலதி.
ராஜேஷ் என்ன முழு மனசோட மனைவியை ஏத்துக்கணும். அப்படி அவர் ஏத்துக்கல, பாரதியோட முன்னாள் காதலன் வேற யாரும் இல்ல, தேவியோட கணவன் கதிர்தான் அதை போட்டு உடைச்சு அவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையை நாசமாக்கிறோம் சொல்றான். அதை சொல்லி என்னை பயமுறுத்திட்டு இருக்கிறான்.
நான் நினைச்சா உங்க பொண்ணு பாரதி நாளைக்கே உங்க வீட்டு வாசல்ல வந்து நிப்பா. நான் நினைச்சா சந்தோஷ் கிட்ட இருந்து பெர்மனண்டா பிரிச்சு அனுப்பிடுவேன்.
புது நம்பரா இருக்கு. ஹலோ,
கதிர் தம்பி, நான் தண்டபாணி பேசுறேன். கொஞ்சம் வளசரவாக்கம் பக்கத்தில் இருக்கிற ராஜா ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியுமா?
ஹாஸ்பிட்டலுக்கா? என்ன சார், யாருக்கு என்னாச்சு?
கோகிலாவுக்கு உடம்பு சரியில்லை.
ஐயோ,
ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லை. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதான். நீங்கள் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். நீங்கள் மட்டும் வாங்க.
சரி சார், சரி வரேன்.
ஆ சரிங்க.
என்ன பிரச்சனையா இருக்கும்? எதுக்கு தனியா வர சொல்றாரு? போய் பார்ப்போம்.
டாக்டர் இப்போ எப்படி இருக்கு?
நல்லா இருக்காங்க. ஏதோ உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாங்க. உள்ள போய் பாருங்க.
ஆ ஆ சரி.
பயப்படாதீங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாயிடுச்சு. நீங்கள் ஏங்க ஒரு மாதிரி இருக்கீங்க? அந்த கேடு கிட்ட போயிட்டாளா?
அவ போயிட்டாம்மா. கோகிலா, நான் கதிர் தம்பி வர சொல்லியிருக்கம்மா.
ஏங்க பாவம் அந்த தம்பியை ஏங்க தொந்தரவு பண்ணுறீங்க?
அது இல்லை கோகிலா, நான் பண்ணது சரியான்னு கூட எனக்கு தெரியல. பாரதி நினைச்சா எனக்கு பயமா இருக்கு. ராஜேஷுக்கும் எனக்கும் ஏதாவது பிரச்சனை வந்தா நான் பாரதி தலையில கை வச்சிருவேன். நிரந்தரமா அவளை வீட்டுக்கு அனுப்பிச்சிருவேன்னு வெளியில வாசல்ல வச்சு என்னை மிரட்டிட்டு போறாமா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நாம் இப்ப இது யாருக்கிட்ட சொல்லி தீர்வு தேட முடியும்? எனக்கு என்னமோ கதிர் தம்பியால தான் இதுக்கு ஏதாவது பண்ண முடியும்னு தோணுச்சு. அதுதான் அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி ஒரு வழி கிடைக்குதான்னு பார்க்கலான்னு வர சொல்லியிருக்கேன். தப்பு பண்றமா கோகிலா?
தப்பு இல்லைங்க, ஏதாவது பண்ணி பாரதியை மாலதி கிட்டேருந்து காப்பாற்றணும். மாலதி என் பொண்ணு பாரதியை சந்தோஷமாவே வாழ விட மாட்டா. இன்னைக்கு பாரதி நல்லா இருக்கிறதுக்கும் சந்தோஷமா வாழறதுக்கும் காரணம் கதிர் தம்பி தானேங்க. அவர் இல்லைன்னா பாரதிக்கு இந்த வாழ்க்கையே இல்லையேங்க. பாரதிக்கு ஒண்ணுன்னா கதிர் தாங்க மாட்டாருங்க. அதே மாதிரி கதிருக்கும் தேவிக்கும் பிரச்சனை வந்தப்போ நம்ம பாரதி தானே பிரச்சனையை சரி பண்ணி ரெண்டு பேரையும் வாழ வச்சா.
ஆமாம்மா, மலருக்கும் கதிருக்கும் நடக்கிற இந்த கல்யாணத்தை தடுத்து மலரை ராமுக்கு கல்யாணம் பண்ணி கதிரையும் தேவியும் வாழ வச்சது பாரதி தானே.
பாரதிக்கு ஒரு பிரச்சனைன்னா கதிர் தம்பி கண்டிப்பா உதவி பண்ணுவாருங்க. அவர்கிட்ட சொல்லிட்டா நல்லதுதாங்க. அந்த தம்பி ஏதாவது செய்வாருங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு, நிச்சயம் அந்த தம்பி ஏதாவது செய்யும்.
Excuse me, இங்க கோகிலாங்கிற பேஷண்ட் அட்மிட் இருக்காங்களா?
Yes sir. ஸ்பெஷல் வார்டில் இருக்காங்க.
Okay, thank you.
Okay sir.
அம்மா, அம்மா, என் அம்மா நீங்க படுங்கம்மா, நீங்க ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க.
தம்பி.
என்ன சார், என்ன ஆச்சு அம்மாக்கு? ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க, என்கிட்ட யாருமே ஒரு வார்த்தை கூட சொல்லல. என்ன நடக்குதுங்க? என்னம்மா?
அது வந்து அது ஒன்றும் இல்லை, மூச்சு திணறல் தான். அதான் ஆஸ்பத்திரி கொண்டாந்தோம். இப்போ சரியாயிடுச்சு, நல்லா இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார், அம்மாக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, அவங்க டிஸ்சார்ஜ் ஆயிடுவாங்கன்னு தைரியமா சொல்றீங்க. ஆனா போன்ல என்கிட்ட பதட்டமா பேசுனீங்களே, ஏன்?
சார், நான் உங்ககிட்ட தான் கேட்குறேன். என் ஃபோன்ல ஏதோ என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே, என்ன சார்? ப்ளீஸ் சொல்லுங்க. ஏன் தயங்குறீங்க?
கதிர் தம்பி, உங்களுக்கு நாங்க பண்ண துரோகம்தான் எங்களை இப்படி ஆட்டி படைக்குது.
ஐயோ அம்மா, என்னம்மா இது? எப்பவோ முடிஞ்சு போன பழைய விஷயங்கள்லாம் எதுக்கு இப்ப எடுத்து வச்சு பேசிட்டு இருக்கிறீங்க? அதெல்லாம் வேண்டாம், விடுங்க. சார், நீங்க என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே, என்ன?
அது அது வந்து
ஏன் ஏன் தயங்குறீங்க? சொல்லுங்க.
மாலதி பெரிய கிரிமினல் தம்பி. அவ வாழ்றதுக்காக என்ன வேணாலும் செய்வா.
அன்னைக்கு ராஜேஷ் எந்த தப்பும் பண்ணல. நாங்க ஊர்ல இருந்து வந்தப்போ ரெண்டு பேரும் ஒன்னா இருந்ததை பார்த்து நான் தான் கத்தி கூச்சல் போட்டேன்.
அன்னைக்கு ராஜேஷ் ஏதோ சொல்லதான் வந்துச்சு. சரவணன் தான் ராஜேஷ் அடிச்சு சொல்றதுக்கே விடல.
அந்த நேரம் பார்த்து ராமும் மலரும் ஊர்ல இருந்து கல்யாணத்துக்கு பத்திரிக்கையெல்லாம் அடிச்சு எடுத்துட்டு வந்தாங்க.
அவங்கள பார்த்ததும் அவ நான் சொன்னா நீங்க கேட்கல, இது பல நாளா நடக்குதுன்னு சொன்னா மாலதி.
அப்ப ராஜேஷ் ஒரு பார்வை பார்த்துச்சு. அதோட அர்த்தம் அப்ப எனக்கு புரியல, இப்பதான் புரியுது.
மாலதி சொன்னதை நாங்க நம்பிட்டோம். ராமு மலரும் கூட நம்பிட்டாங்க. ராஜேஷ் போதையில் இருந்ததுனால அன்னைக்கு நைட்டு தப்பு நடந்துச்சோன்னு பாவம் ராஜேஷும் நம்பிடுச்சு.
அத வச்சு அந்த ஃப்ராடு மாலதி என்னென்னமோ பண்ணிட்டா.
ஓ, அம்மா, இப்போ அவங்களுக்குள்ள தப்பு எதுவும் நடக்கலன்னு உங்களுக்கு எப்படி தெரிய வந்துச்சு?
ராஜேஷ் தூங்கிட்டு தான் நினைச்சு மாலதியே உளறி இருக்கா. ராஜேஷுக்கே அப்பத்தான் உண்மை தெரிஞ்சிருக்கு.
ஓகே, சரி சார். இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க? இப்போ இந்த உண்மை சிதம்பரம் சார் வீட்டில் தெரிஞ்சதுன்னா மாலதி அவங்க வீட்டை விட்டு வெளியில அனுப்பிச்சிருவாங்கன்னு பயப்படுறீங்களா?
இல்ல தம்பி, அப்படி இல்ல. அவளை அப்படி அனுப்பிச்சிடக்கூடாதுன்னு அந்த நாசமா போனவ எல்லாரையும் மிரட்டிக்கிட்டு இருக்கா.
எப்படி எப்படிமா மாலதி மாலதி எப்படி மத்தவங்கள மாலதி என்ன சொல்லி மிரட்ட முடியும்?
அதான் அது அது
சொல்லுங்க சார், மாலதி என்ன சொல்லி மிரட்டுறா?
மாலதியை ராஜேஷ் அனுப்ப நினைச்சா நீங்களும் பாரதியும் காதலிச்சத சந்தோஷ் மாப்பிள்ளைகிட்டையும் தேவிகிட்டையும் சொல்லிடுவேன்னு ராஜேஷையும் சிதம்பர சம்பந்தியையும் மிரட்டுறா தம்பி.
என்ன சார் சொல்றீங்க? மாலதி பாரதியை மிரட்டுறாளா? சார், பாரதி மாலதியுடைய சொந்த அக்கா. சொந்த அக்காவுடைய வாழ்க்கையை பாழ்படுத்துறதுக்கு அவளுக்கு எப்படி மனசு வருது?
அதான் சொன்னனே, அந்த கேடு கெட்ட மாலதிக்கு அந்த பாசெல்லாம் இல்ல தம்பி.
அவ வாழ்றதுக்காக யார் வாழ்க்கை வேணாலும் கெடுப்பா. அம்மா முடியாம கிடக்கிறாளேன்னு கூட நினைக்காம இங்க வந்து என்னையும் மிரட்டிட்டு போறா.
கண்டிப்பா பாரதிய சந்தோஷ் கிட்ட இருந்து பிரிக்காம விட மாட்டா தம்பி.
தம்பி, மாலதி என்ன சொல்லி மிரட்டுறான்னு பாரதிகிட்டையும் சொல்ல முடியல, சந்தோஷ் மாப்பிள்ளைகிட்டையும் சொல்ல முடியல. என்ன பண்றதுனே தெரியல தம்பி.
நீங்க தான் ஏதாவது பண்ணி பாரதியை காப்பாத்தணும். நானும் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன், கூடிய சீக்கிரம் செத்துருவேன். எப்படியாவது பாரதியை காப்பாத்துங்க தம்பி.
அம்மா என்னம்மா இது? அம்மா ப்ளீஸ்மா.
பாரதிக்கு நீங்க கொடுத்த வாழ்க்கைய நீங்க தாங்க எங்களுக்கு மீட்டு கொடுக்கணும். சாமி மாதிரி நாங்க உங்களை தாங்க நம்பி இருக்கோம். நீங்க தான் ஏதாவது செய்யணும். நீங்க ஏதாவது செய்யுங்க தம்பி, ஏதாவது செய்யுங்க தம்பி.
ஐயோ சார் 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 என்ன சார் நீங்க? சார் சார் ப்ளீஸ் எழுந்திருங்க சார். என்ன சார் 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 என்ன சார் நீங்க? நீங்க போய் என் காலில் விழுந்துரு சார். ப்ளீஸ் சார், அழுது நிறுத்துங்க
சித சிதம்பரம் சம்மந்திய என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்கிறாரு தம்பி. நாங்க என்ன பண்ண முடியும்? எங்களுக்குன்னு யார் இருக்கா? ஐயோ, அதை நினைச்சு நினைச்சு இவன் போய் சேர்ந்துருவா போல் இருக்கு.
சார். என்ன சார் நீங்க? இங்க பாருங்க, நீங்க கவலைப்படாதீங்க. அப்படிலாம் நாங்க விட்டுருவோமா சார்? ஆமா, நீங்க கவலைப்படாதீங்க, ஒரு கெடுதலும் நடக்காது. பிரச்சனை என்கிட்ட சொல்லிட்டீங்களே, நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேம்மா. நீங்க மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. உங்க உடம்ப நல்லபடியா பாத்துக்கங்க சார். நீங்க கவலைப்படாதீங்க. மாலதியால இனிமே எந்த பிரச்சனையும் வராது. நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன். நம்ம நமக்கு ஏதாவது செய்யலாம்
தம்பி, இந்த விஷயம் இன்னும் பாரதி கூட தெரியாது.
தெரிஞ்சா அவளே சந்தோஷ் மாப்பிள்ளைகிட்ட சொல்லிடுவா. ராஜேஷோட வாழ்க்கை தான் முக்கியம்னு பாரதியே சொல்லிடுவா தம்பி.
சார். சார், இதுல பாரதியுடைய வாழ்க்கை மட்டும் இல்ல சார். சிதம்பரம் சாருடைய குடும்பம், என் குடும்பம், உங்க குடும்பம், ராமுடைய குடும்பம்னு பல குடும்பத்துடைய வாழ்க்கை இதுல சம்மந்தப்பட்டிருக்கு. எடுத்தோம் கவுத்தோம் இதுல நாம முடிவெடுக்கவே கூடாது. ஜாக்கிரதையா தான் இதை ஹேண்டில் பண்ணி ஆகணும். நீங்க என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன், நான் கவனிச்சுக்கிறேம்மா. நீங்க கவலைப்படாதீங்க.
ம்.
அம்மா, உங்க மனசுல சுமந்துட்டு இருந்த பாரத்தை நீங்க ஏன் தோள்ல இறக்கி வச்சுட்டு தான் நினைச்சுக்கோங்க. இனிமே நீங்க எந்த விதமான கவலையும் படக்கூடாது. மாலதியை பத்தின சிந்தனையே உங்களுக்கு வேண்டாம். நான் பாத்துக்கிறேம்மா. அதை நினைச்சு நீங்க மனசு குழம்புனீங்கன்னா உங்க உடம்புக்கு தான் சங்கடம்.
ம்.
புரியுதா?
ம்.
நான் பாத்துக்கிறேம்மா.
ம்.
நான் கிளம்புறேம்மா. சார், நான் வரேன்.
சரி.
நீங்க கவலைப்படாதீங்க சார். பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சதான் நினைச்சுக்கோங்க. நான் பாத்துக்கிறேன். வரேன் சார்.
ஹலோ, என்ன மச்சான்?
டேய், நான் உன்னை உடனே பார்த்தாகணும்.
ஏண்டா என்னாச்சு? குரல் ஒரு மாதிரியா இருக்கு.
ஃபோன்லெல்லாம் சொல்ல முடியாது, நீ நேரில் வா, பேசிக்கலாம்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.